යමෙකු අනීතිකව උපයාගත් දේපළ
சட்டவிரோதமாக உழைத்த சொத்தை சம்பந்தப்பட்ட பாதிக்கப்பட்டவரிடம் திருப்பி வழங்குவது அரசாங்கத்தின் பொறுப்பாகும். இந்த பொறுப்புக்கான ஏற்பாடுகள் இந்த சட்டத்தில் இருக்கின்றன. இதேபோல பொது சொத்து சட்டம் தொடர்பான வழக்கில் சந்தேக நபர் முதன்மை குற்றச்சாட்டுகளிலிருந்து விடுவிக்கப்பட்டாலும் பொது சொத்து மூலம் பெறப்பட்ட பிற சொத்துக்களை கைப்பற்றும் சட்டப்பூர்வ அதிகாரமும் இதில் இருக்கிறது. குறிப்பாக இந்த சட்டத்தின் பிரகாரம் விசாரணைகள் லஞ்சம் அல்லது ஊழல் விசாரணை ஆணைக்குழு மற்றும் போலீஸ் திணைக்களத்துக்கு வழங்கப்படுகின்றன. இந்த நோக்கத்துக்காகவே ஒரு விசேட போலீஸ் திணைக்களம் நிறுவப்பட வேண்டும் என்று இந்த சட்டத்தில் கூறப்பட்டுள்ளது.
කියලා මේ පනතේ සඳහන් වෙනවා.
උගණ්ඩාවේ වෙන්න පුළුවන්.
அது உகண்டாவிலும் இருக்கலாம், சீஷெல்ஸிலும் இருக்கலாம், துபாயிலோ அல்லது வேறு எங்காவது குற்றச்செயல்கள் மூலம் கிடைக்கும் வருமானத்தை இலங்கைக்கு கொண்டு வருவது என்பது உங்கள் வாக்குறுதியாகும்.
ඒක ඔබතුමාලගේ පොරොන්දුවක්.
හැංගි හැංගි වෙස් බැන්ද
தேசபந்து மாறுவேடத்தில் உள்ளே செல்லும் போது தேசபந்து செல்வதாக இருந்தால், சாமர சம்பத் செல்வதாக இருந்தால் பட்டியலில் தானும் இருப்பேன் என்பது சில பெரியவர்களுக்கு தெரியும். அதனால் தான் அவர்கள் அதை பற்றி பயப்படுகின்றனர். நீதியாக வாழ்ந்தால் எதற்கும் அச்சப்பட வேண்டிய அவசியமில்லை.
කිසි කෙනෙක් මේ පැත්තෙන් බය වෙන්න ඕනේ නැහැ.
අපේ මෛත්‍රීපාල සිරිසේනට බලයට ගෙනාවේ අපි.
நாம் மைத்ரிபால சிறிசேனவை ஆட்சிக்கு கொண்டு வந்தோம். அந்த அதிகாரத்தை பெறுவதற்கு பிரதமராக இருந்த ரணில் விக்ரமசிங்க, இல்லாவிட்டால் முன்னாள் ஜனாதிபதி எமக்கு பணம் வழங்கினார். அந்த பணம் ஒரு நிபந்தனையில் வழங்கப்பட்டது. சிறிகொத்தாவில் பணம் நிறைந்திருந்தது. அர்ஜுன மகேந்திரன் மத்திய வங்கியின் ஆளுநராக நியமிக்கப்படுவார் என்ற நிபந்தனையின் அடிப்படையிலே பணம் வழங்கப்பட்டது. அந்த நிபந்தனைகள் பூர்த்தி செய்யப்படவில்லையா? பிறகு அந்த மனிதர் எங்களுக்கு கொடுத்த பணத்தை இரட்டிப்பாக்கி பெற்றுக்கொண்டார். பெற்றுக்கொண்டு இன்னும் இல்லை. ஏன் இன்னும் என்னை அழைக்கவில்லை? என்னிடம் ஏன் இன்னும் வினவுவதில்லை?
ඇයි මාව කැඳවන්නේ නැත්තේ? ඇයි මගෙන් අහන්නේ නැත්තේ?
කොටින්ම කියනවා නම් මේ නීතිය ගේනවාට මේ රටේ යුක්තිගරුක අවංක එක පුරවැසියෙක්
சுருக்கமாக கூறினால் இந்த நாட்டின் எந்த ஒரு நேர்மையான குடிமகனும் இந்த சட்டத்தை கொண்டு வருவதற்கும் அச்சப்படக்கூடாது. திருடர்கள் மாத்திரமே இதனை கண்டு அஞ்சுகின்றனர். ஏனெனில் இது பொதுமக்களுக்கு எந்த தீங்கும் ஏற்படுத்தாது. திருடிய சம்பாதித்த சொத்தை வைத்து ஆடம்பரமாக வாழ யாருக்கும் உரிமை இல்லை. ஒருவருக்கு செல்வமும் அதிகாரமும் இருக்கும் போது அவர்கள் ஒரு பிரபுவை போல நடத்தப்படுகிறார்கள். அவர்களுக்கு எங்கிருந்து பணம் வந்தது என்று கேட்பதற்கு பழகிக் கொள்ள வேண்டும். எனவே திருடாத அரசியல்வாதிகளையே உருவாக்க வேண்டும்.
නොකරන දේශපාලකයෝ මීට කලින් හදාගන්න තිබුණා.